மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக யோவேல் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆம், எனக்கன்பான தேவச்சனமே, மகிழ்ந்து களிக்கூறுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் தனிப்பட்ட ஜீவியத்திலே ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிறார் என்று வாக்கு பண்ணுகிறார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் அவர் பெரியவர். உங்களுக்குள் இருக்கிறவர், நமக்குள் இருக்கிறவர் அவர் பெரியவராயிருக்கிறபடியால் பெரிய காரியங்களை நமக்கு செய்ய அவர் இன்றும் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக நமக்கு பெரிய காரியங்களை செய்ய அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய காரியங்களை சித்திக்க பண்ணுகிறதிலே அவர் சிந்தையாயிருக்கிறார். என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, உங்கள் வழியை அவருக்கு ஒப்புவித்து அவர் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். 37ஆம் சங்கீதத்திலே 5ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் வழியை அவருக்கு ஒப்புவித்து அவர் பேரில் நம்பிக்கையாயிருங்கள், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்கிற அந்த நம்பிக்கையோடு, என்கிற அந்த விசுவாசத்தோடு அவரை நீங்கள் எதிர்நோக்கி இருப்பீர்கள் என்று சொன்னால், மனிதனால் முடியாத காரியம், எந்த ஒரு பராக்கிரமசாலியினாலும் முடியாத காரியம், எந்த ஒரு விஞ்ஞானியினாலும் கூடாத முடியாத காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு தீர்த்து வைப்பார், முடித்து வைப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.